18 குழி இருக்கு, 50 குழி இருக்கு, 98 குழி இருக்கு. குழியெல்லாம் ஓகேப்பா, இதெல்லாம் என்னன்னு நீங்க கேக்குறீங்களா? தைப்பட்டம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. விதைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகி தயாரா இருக்கு. ஸோ அந்த விதைகள்லாம் டைரக்டா விதைக்கிறத டைரக்டா விதைக்கலாம். இல்லை நான் நாற்று போட்டு எடுத்து வைக்கணுன்றதுக்கெல்லாம் இந்த நாற்று விடுற இந்த ட்ரே தாங்க வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகேப்பா, இதெல்லாமே சீக்கிரமா டேமேஜ் ஆயிருமே நீங்க கேட்கலாம். இதுல நிறைய குவாலிட்டிஸ் இருக்குங்க. 0.6 mm, 0.8 mm, 1 mm மூணு திக்னஸ் இருக்கு. இது எல்லாமே 1 mm திக்னஸ் உள்ளது. ஸோ அதனால குவாலிட்டி நல்லா இருக்கும். மேக்ஸிமம் வந்து 5 to 10 times வந்து யூஸ் பண்ணலாம் நம்ம யூசேஜை பொறுத்து. இந்த ட்ரேஸ்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டம். நேரில் வந்து வாங்கிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை எனக்கு டிரான்ஸ்போர்ட் தான் வேணுன்றப்ப பேக் ஆஃப் 5, பேக் ஆஃப் 10ன்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும். அது மாதிரி கார்னர்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். அந்த கார்னர்ஸ் டேமேஜ் ஆகிறதால இந்த குழி தட்டோட பர்பஸ் வந்து எந்த வகையிலும் அஃபெக்ட் ஆகாது. டிரான்ஸ்போர்ட் பண்ற டைம்ல மட்டும் கார்னர்ஸ் டேமேஜ் ஆனாலுமே அதை வந்து கொஞ்சம் பியர் பண்ணிக்கோங்க. ஆனா உங்களுக்கு இந்த குழித்தட்டோட சேவை நமக்கு தேவைதான். ஸோ உங்களுடைய ஆர்டர்ஸை நம்மளுடைய GANGA ORGANIC FARMS வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர்லையும் போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.